அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பவித்ரா. விழுப்புரம் மாவட்டம் காணை கிராமம் பஜனை கோயில் ஸ்ட்ரீட்ல இருந்து நாங்கள் தானிய பிள்ளையார் வந்து செஞ்சு நாங்கள் அதை வழிபட்டு கொண்டு வருகிறோம். 4 வருடமாக தானிய பிள்ளையார்கள் வைத்தே நாங்கள் வந்து சிறப்பாக வழிபாடு செய்கிறோம். இந்த வருடமும் நாங்கள் தானிய பிள்ளையார் வச்சு தான் நாங்களும் சாமி கும்பிட்டோம். இதில் என்ன வகை தானியம் இருக்குன்னா நெல், திணை, கேழ்வரகு, சோளம் போன்ற நிறையா 1000க்கும் மேற்பட்ட நவதானியங்கள் இருக்கிறது. இதை வந்து நாங்கள் எப்படி செய்வோம்னா, ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி அவங்கவுங்க வீட்டில் இருந்து நிலத்துல இருந்து விளைஞ்ச தானியங்களை வைத்து அது எல்லாம் கலெக்ட் பண்ணி நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து அதை நாங்கள் இல்லை விநாயகருக்கு நாங்கள் அதை தானியமாக வச்சு நாங்கள் அதை ஒட்டுவோம், ரெடி பண்ணுவோம். இது வந்து நாங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி விநாயகர் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் தானியங்கள் எல்லாம் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நாங்கள் அதை வச்சு நாங்கள் சிறப்பாக அதை ஒட்டிட்டு நாங்கள் சந்தோஷமாக கொண்டாடுவோம். இந்த வருஷமும் அதேமாதிரி நவதானியம் வச்சு நாங்கள் செய்தோம். இது வந்து எங்களோட நோக்கம் என்னென்னா, ரசாயன கலவை இல்லாத அது இல்லாமல் ஒரு நவதானியம் வச்சு நாங்கள் வந்து கொண்டாடணும் அப்படின்றதுனால எங்களோட நோக்கம். விவசாயம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ அழிஞ்சிட்டு வருது. அது அழியக்கூடாதுன்றதுக்காக எங்களுக்குள்ள ஒரு இதுவாக இது பண்ணிவிட்டு நாங்கள் நவதானியத்தால் நாங்கள் செஞ்சோம். நாங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு கடல்லையோ இல்லை வேறு எங்கேயும் நாங்கள் கரைக்க மாட்டோம். நாங்கள் இங்கே இருக்கிற எங்கள் ஊரில் இருக்க ஏரியில் நாங்கள் கரைப்போம். ஏன்னா அதை கரைக்கிறதுனால அதுக்குள்ளே இருக்க நவதானியங்கள் எல்லாம் முளைப்பு வந்து அது விளையும். அந்த விளைச்சலே எங்களுக்கு நாங்கள் அதை அறுவடை பண்ணி நாங்கள் சந்தோஷமாக அதை சாப்பிடுவோம். இதுதான் நாங்கள் வருஷ வருஷமாக பண்ணுறோம். இதே தொடர்ந்து நாங்கள் இதுக்கப்புறமும் நாங்கள் வந்து நவதானியத்தை வச்சு தான் நாங்கள் விநாயகரை கும்பிடுவோம். நன்றி.
உங்களுக்கு இந்த விநாயகர் செய்யறதுனால எப்படி இருக்கு? உங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
நாங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நாங்கள் விநாயகர் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் நவதானியங்கள் எல்லாம் எல்லார் வீட்லேயும் வாங்கிட்டு வந்து நாங்கள் வந்து எல்லாருமே ஒரு சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நாங்கள் ஒட்டிட்டு அதை அது ஒட்டுறதுக்கு டைம் ஆகும். ஆனால் இருந்தாலும் சந்தோஷமாக நாங்கள் வந்து செய்வோம். எங்கள் மனநிலை எப்படி இருக்குன்னா, அது ஒட்டும் போது கொஞ்சம் வந்து எந்த இதுவும் இல்லாமல் நாங்கள் ஃப்ரீயாக இருந்து எல்லாருமே சேர்ந்து தான் அதை செய்வோம். 4 வருஷமாக நாங்கள் செய்திருக்கோம். இதுக்கப்புறமும் நாங்கள் மேலேயும் நாங்கள் அதை வந்து கொண்டாடிட்டு வருவோம்.
உங்க பேருமா?
என் பேர்.